ஹலோ எவ்ரிஒன், இந்தியாவில் பிரபல நடிகையான ஒருத்தவங்க தான் இப்போ பாலிவுட் பக்கம் வந்து திரும்பியிருக்காங்க. அங்கே அவங்க நடித்த ஒரு வெப் தொடர் சர்ச்சையில் சிக்கினாலும் பாலிவுட்டில் நல்ல வரவேற்பு கிடைச்சது. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் பிரபல நடிகையாக வலம் வருபவங்க தான் Samantha. அவங்க தான் the family man web தொடர் மூலம் பாலிவுட் சினிமா பக்கம் வந்து திரும்பியிருக்காங்க. அங்கு அவர் நடித்த இந்த வெப் தொடர் வந்து சர்ச்சையில சிக்கினாலும் பாலிவுட்ல நல்ல வரவேற்பு கிடைச்சது. இதை தொடர்ந்து தற்பொழுது சிட்டாடல் என்னும் வெப் தொடர்ல வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. இது ரசிகர்கள் மத்தியில வந்து பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்குது. இந்த நிலையில் Samantha கமிட் ஆகியுள்ள ஒரு புதிய வெப் தொடர் குறித்து லேட்டஸ்டா அப்டேட் ஒன்று வெளியாகியிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the family man web தொடரை இயக்கிய இயக்குநர்கள் ராஜ் மற்றும் டி கே தான் இந்த வெப் தொடரையும் தயாரிக்க இருக்காங்க. இதில் Samantha பாலிவுட் பிரபல நடிகராக இருக்கும் ஆதித்யா ராய் கபூர் என்பவருடன் தான் இணைந்து நடிக்க போறாங்க. வெப் தொடரில் நடித்து கொண்டிருக்கும் நடிகைகளில் ஒருவரான வாமிகா கேபியுடன் இந்த வெப் தொடரில் வந்து நடிக்க இருக்காங்க அப்படின்னு கூறப்படுது. மேலும் இந்த வெப் தொடரை வந்து ரஹி அனில் பார்வே என்பவர் தான் இயக்க இருக்காங்க. ரஹி அனில் பார்வே இவர் இயக்கிய இதற்கு முன் தும்பாட் என்னும் திரைப்படம் வந்து வெளிவந்து பெரும் அளவில் வெற்றி அடைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. Samantha நடிக்க இருக்கும் வெப் தொடர்களை பத்தி ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை வந்து உருவாக்கியிருக்கு. ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.